சின்ன கண்டாலும் சூப்பரா இருக்குப்பா. வாப்பா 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 வாப்பா. மாடு பிடி மாடுப்பா. வாப்பா பிரைஸ் வாங்கிட்டு வாப்பா.
83 நம்பரு மாடுபிடி நம்பர் 83. இந்த பாண்டியன் ஊர் வழங்கும் ஒரு குக்கர் வாங்கி.
ஐயர் புதூர் விக்னேஸ்வரன் வழங்கும் மேலமடை கமல் மாடுப்பா. மேலமடை கமல் மாடுன்றாங்க. பிறவாடியில சர்ப்ரைஸ் வழங்கும் ஒரு பிளாஸ்டிக் சேர்.
ராஜ்மகால் வழங்கும் ஒரு பட்டு புடவை. அம்மாபுரம் ஒன்றியத்தில் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. வக்கீல் சுந்தர் வழங்கும் வெள்ளி காசு.
வாப்பா சூப்பர் சூப்பர். வெளியே வருது. ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ரெண்டு பேர் பிடிக்க, ஒருத்தர் மாடு பிடிபடவில்லை. வாப்பா வாப்பா வாப்பா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
சென்னை மொபைல் சோன் வாங்கிக்க. இந்த சென்னை மொபைல் பட்டு புடவை வெள்ளி காசு மொத்தம் 3 வெள்ளி காசு. ஒரு 2 இருக்கு. ஒரு
மேலக்கால் முனியாண்டி வாண்டையார் மாடுப்பா. மேலக்கால் முனியாண்டி வாண்டையார் மாடு பேச்சி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
சரி சரி, ஒரு சேரு, ஒரு சில்வர் சட்டை.
சில்வர்
மாடு பிடிபட்டு சங்கர் சிமிங் கிஃப்ட் பேக் வந்து வேகமா வாங்கிட்டு பாப்பா.
குளமங்குளம் மார்நாடு கருப்புசாமி கருப்பண சேர்வ மாடு. மார்நாடு கருப்புசாமி கருப்பணசாமி மாடு. கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். ஒருத்தர் பிடிக்க, ஒருத்தர் பிடிக்க. ஏய் ஏய் எழுப்புடு எழுப்புடு எழுப்புடு. விழுக்க மாட்ட பிடிக்காதப்பா. ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடிபட்டதுப்பா. வாப்பா வாப்பா. மாடு சரிக்கு விழுந்து பிடிச்சு விட்டாப்பா. வாப்பா மாடு சரிக்கு விழுந்து பிடிச்சு விட்ட. இல்ல வா வாங்கிட்டு போ.
120 121.
121 121. குளமங்கலம் மீனாட்சி சுந்தரம் மாடுப்பா. குளமங்கலம் கருப்பணசாமி கருப்பையா மாடுப்பா. குளமங்கலம் கருப்பையா மாடு. கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. மாடு பிடிபடவில்லை.
ராஜமகால் ராஜமகால் பட்டு புடவை, இயற்கை சக்தி உரம் ஒரு கிஃப்ட் பேக்கு. வக்கீல் சுந்தர் வழங்கும் வெள்ளி காசு வாங்கிக்க எல்லாத்தையும்.
அடுத்து மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா உசிலம்பட்டி சமயன் தலையாரி மாடுப்பா. சமயன் தலையாரி மாடு. கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் வழங்கும் ஒரு இது வெள்ளி காசு. ஜெயபிரபா வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
சென்னை மொபைல் ஒன்று மஞ்சப்பர் ஹோட்டல்.
ஒருத்தர் ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. ரெண்டு பேரும் பிடிக்காத. ரெண்டு பேரும் வாப்பா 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 வாப்பா.
இல்ல
ஒரு ஆள் வெளியே போயிட்டா. வாப்பா 23 பிடிச்சு பாப்பா. 23 மாடு பிடிமாருனே, பிடிமாருனே, பிறப்புனே பிறப்புனே.
இந்த
இடையப்பட்டி ஆறுமுகம்.
வெள்ளி காசு கீழே
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத. நம்பர் என்ன? 122. ரொம்ப பிடிக்காத.
மாட்டுப்புடி வீரர்கள் கொம்பு பிடிச்சா வாழை பிடிச்சா டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியேற்றப்படும்.
மாடு மாடு வருது. ஒதுக்கிடு, ஒதுக்கிக்க. ஏய் 10 ரூபாய்.
ஏய் மாடு வருதுப்பா உள்ள பக்கம். ஏய் மாடு திரும்பி வருதுப்பா, மாட்டை பத்தி ரூபாய். ஏய் மாட்டுக்கார மாட்டை பத்தி ரூபாய். ஏய் மாட்டை கரெக்டா, ஏய் கரெக்டாத அண்ணே, கரெக்டாத கரெக்டாத, மாடு நிக்குதுங்க, கரெக்டாத மாட்டை பத்தி. ஏய் பேரிகேட்ல ஏறாப்பா, பேரிகேட்ல ஏறாத, பேரிகேட்ல ஏறாதப்பா, பேரிகேட்ல ஏறாத. மாட்டை 10 ரூபாய். ஏய் மாட்டை நைசா 10 ரூபாய், 10 ரூபாய், 10 ரூபாய், 10 ரூபாய், மாட்டை 10 ரூபாய். ஏய் மாட்டை 10 ரூபாய், பத்தி விடு, மாட்டை பத்தி விடு, மாட்டை பத்தி விடு. மெது. ஏய் வடி வடிக்கணும், வடி வடி. ஏய் ரெண்டு மாடு இருக்கப்பா. ஏய் ரெண்டு மாடு வந்து ஒதுங்கிக்கப்பா. வரு வரு வரு, விட்டு விட்டு ஒதுங்கி ஒதுங்கி. அடுத்த மாடு வந்து, அடுத்த மாடு வந்து. ஒருத்தர் பிடி, ஏய் ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் பிடிப்பா. மாடு பிடிபடவில்லை. ரெண்டாம் மாட்டுக்காரர் வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.